புதுக்கோட்டை சந்தைப்பேட்டை ஆட்டுச்சந்தையில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனையாகியுள்ளன. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜ்குமாரிடம் கேட்டு பெறலாம். ராஜ்குமார், வணக்கம். புதுக்கோட்டை ஆட்டு சந்தையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகளானது விற்பனை செய்யப்பட்டிருக்கு. தொடர்பான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பிரகாஷ். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை நகராட்சியில் வாரச்சந்தையில் பொங்கல் விழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை ஆட்டுச்சந்தையில் இன்று நடைபெற்ற ஆடு விற்பனையில் இரண்டு கோடி ரூபாய் அளவுக்கு விற்பனையானது. புதுக்கோட்டை நகராட்சி சந்தைப்பேட்டையில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வாரச்சந்தை நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் பொங்கல் விழாவை முன்னிட்டு இந்த சிறப்பு வாரச்சந்தையில் இரண்டு கோடி ரூபாய் அளவிற்கு ஆடுகள் விற்பனையானது. புதுக்கோட்டை, ஆலங்குடி, அன்னவாசல், கரம்பக்குடி, ஆதனக்கோட்டை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான விவசாயிகள் ஆடுகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். இதேபோல் புதுக்கோ திருச்சி, மதுரை, கரூர் உள்ளிட்ட பகுதியிலிருந்து ஆட்டு வியாபாரிகள் ஆடுகளை வாங்குவதற்காக வந்திருந்தனர். மேலும் ஆட்டுப் பொங்கல் முன்னிட்டு மாடுகளை அலங்காரப்படுத்துவதற்கு தேவையான புதிய கயிர்கள் விற்பனையும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதேபோல் பொங்கல் பொங்கல் பண்டிகைக்காக மஞ்சள் கொத்துகள் விற்பனையும் சந்தையில் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. வாரந்தோறும் வாரந்தோறும் நடைபெறும் இந்த ஆட்டுச் சந்தையில் இந்த பொங்கல் விழாவை முன்னிட்டு இரண்டு கோடி ரூபாய்க்கு அளவிற்கு ஆடுகள் விற்பனையானதற்கு விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.